வந்து ரீட்டா ஸ்கூல் இருந்து பேசுகிறேன். என்னோட சைல்டு இங்கே வந்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. ஒரு பேரண்ட்டாக என்னோட கருத்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க காலை உணவு திட்டத்தை. ஒரு பேரண்ட்டாக என்னோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் குழந்தை வந்து எப்போவுமே கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிப்பாங்க. இம்யூனிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்க குழந்தை தான். ஆனால் சாப்பிட மாட்டா. நான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் சாப்பிட்டு அனுப்பணும். ஒரு சில நாள் சாப்பிடாம கூட வந்திருப்பாங்க. இப்போ இங்கே காலை உணவு திட்டம் வந்திருக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கம்பல்சரி சாப்பிட வைப்பாங்க. அப்படி சாப்பிடும்போது இடையில அவளுக்கு வேற எந்த தொந்தரவோ ஹெல்த் வைஸா இருக்காது. மதியமும் இங்க சாப்பாடு கொடுக்கறதுனால ரெண்டு நேரமும் சத்துணவு சாப்பிட்றாங்க. சத்தான உணவா சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு தாயா என்னோட கருத்தா இருக்கு.
இந்த ஸ்கூல்ல வந்து ரீட்டா ஸ்கூலுங்க, ஈரோடு டிஸ்ட்ரிக்ட். என் பொண்ணு இந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. அவங்க வந்து காலையில எப்பவுமே லேட்டா எழுந்திரிக்கிறனால வீட்டுல வந்து மார்னிங் சாப்பிட முடியல. இங்க வந்து இந்த காலை உணவு திட்டத்தினால எப்பவுமே ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் கொண்டு வந்து சமைக்கிறதுனால அவங்களுக்கு ஊட்டச்சத்து முழுமையாக கிடைக்குது. அவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. எங்களுக்கும் வந்து சிரமம் இல்லாம காலையில பொண்ணுங்களை ஸ்கூல்ல நேரமா கூட்டி கொண்டு வந்து விடுறது ஈஸியா இருக்கு. காலையில இவங்க வந்து இங்க ஃபுல்லா நல்லா சாப்பிட்டுட்டு மைண்ட் எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருந்தாதான் இங்க ஸ்கூல்ல நல்லா படிக்க முடியும். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. எங்களுக்கு வந்து டெய்லியும் அவங்க சொன்ன மாதிரி டெய்லியும் ஒவ்வொரு சாப்பாடு அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுக்கறது ரொம்ப சிரமம். வீட்லயும் சாப்பிட மாட்டாங்க. ஸ்கூல் டைம் ஆச்சு, மேம் பேசுவாங்க, நாங்க நேரமா கிளம்பணும் படிக்கணுங்கிற டென்ஷன்லயே வீட்டுல சாப்பிட மாட்டாங்க. இங்க நேரமா கொண்டாந்து விட்டா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா சாப்பிட்டுட்டு முழுமையான ஊட்டச்சத்தோட நீட்டா படிப்பாங்க.
அவன் காலையில சாப்பிடாமயே கிளம்பிடுறான். ஹோம்ஒர்க்கும் காலையில தான் செய்யறான். செஞ்சுட்டு அவன் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா மெதுவா சாப்பிடுவான். அதனால டைம் இருக்காது. கரெக்டா அவனுக்கு ஆட்டோ வந்துடுறதுனால அவன் கிளம்பி வீட்டு ஸ்கூலுக்கு வந்துடுறான். சாப்பிட கூட டைம் இல்லாம ஓடியாந்துடுறான். அம்மா என்னால சாப்பிட முடியாது, நான் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாந்துடுறான். ஆனா அவன் லேட்டா சாப்பிட்றதுனால இங்க காலை உணவு கொடுக்கறதுனால ரொம்ப பெனிஃபிட்.
ஒரே இன்னைக்கு ஒரு சாப்பாடு செய்யறேன்னா நாளைக்கு இன்னொரு சாப்பாடு என்ன செய்யணும்னு யோசிக்கணும். அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு யோசிக்கணும். நான் செஞ்சு கொடுத்தேன்னா அவ சாப்பிடவும் மாட்டா. இங்க வந்து பாத்தீங்கன்னா 5 நாளைக்கு வெரைட்டியான சாப்பாடு தான் கொடுக்குறாங்க. ஒரு நாள் வர சாப்பாடே அடுத்தடுத்த நாள் வர்றதில்ல. வெரைட்டி சாப்பாடு வரும்போது அவங்களுக்கு பிடிக்கும். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சாப்பிடுவாங்க. இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சாப்பிடுவாங்க. அது அவங்களுக்கு பிடிச்சதாவும் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. எனக்கு வந்து காலையில எந்திரிச்சு செய்யணும், இவளை அனுப்பணும் அப்படிங்கிறது இல்லாம நான் கொஞ்சம் ஃப்ரீ மைண்டடா வேலைக்கு போவேன்.
இது வேலைக்கு போற பெண்களுக்கு இது எவ்வளவு பெனிஃபிட்டா
வேலைக்கு போற பெண்களுக்குன்னு பாத்தீங்கன்னா, அதான் ரெண்டு நேரமும் ஸ்கூல்ல சாப்பிட்டுறாங்கும் போது அவங்க சமைக்கிறதுக்கோ அதுவும் அவங்களுக்கு கொஞ்சம் பேர்டனா இருக்காது பாருங்களேன்.
இருக்கும்?
ஆனி குளோரி.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.